ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சுவையான மணமான கேழ்வரகு இனிப்பு ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்பவே ஈஸியானது தான். இங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டானது. 2 விரலில் பிச்சிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கும். ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியமானதும் கூட. diet ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபியை 5 நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்றலாம். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இப்படி ஒரு ஸ்வீட் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார பார்க்கலாம். கேழ்வரகு இனிப்பு ஆப்பம் செய்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம கேழ்வரகு எடுத்துருக்கோம் மாவு. அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எடுத்திருக்கோம். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். வீட்டில் நம்மளுக்கு பிடிச்ச வெல்லம் இருந்ததுன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க நாட்டு சர்க்கரை, தேங்காய், கேழ்வரகு மாவு எல்லாமே நல்லா கலக்கிற மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்தாச்சு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம மாவோட அளவு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை இதில் ஊற்றி ஆப்பம் செஞ்சிடலாம். அடுப்பை வந்து மிதமான சூட்டிலே வைக்கலாம். ரொம்ப ஆனில் வச்சனாலும் அடி கருகிரும். அதனால் மிதமான சூட்டில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் இருந்ததுன்னா நீங்கள் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றி சேர்றப்ப நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனையாக, நெய் வாசனையோடு அந்த அப்பத்தை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். நாம் எடுத்திருந்த அரை கப் மாவுக்கு நம்மளுக்கு 5 இனிப்பு ஆப்பம் கிடச்சிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 5 மினிட்ஸ் ரெசிப்பியில் சுவையான மணமான கேழ்வரகு இனிப்பு ஆப்பம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியானது. diet ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.